लेडी सत्तू बंदूक सारे लेडी अन्ना पर फोहड़े लेडी बांधी हारे Obrigado. yarı <laughs> இன்றைக்கு ஆண்டிப்பட்டி தொகுதி கழக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் இதில் வந்து நகராட்சி பேரூராட்சி ஒன்றியங்கள் ஊராட்சி மற்றும் கிளைக்கழக செயலாளர்கள் உட்பட ஆண்டிப்பட்டி தொகுதிக்கு உட்பட்ட மாவட்ட பிற அணி தலைமை கழக நிர்வாகிகள் அனைவரும் கூடி கட்சி பணிகள் குறித்தும் இருபத்தி ஆறு தேர்தலுக்கு தயாராவது குறித்தும் பேசுவதற்கான கூட்டம் கடந்த பிப்ரவரி பதிமூணு உங்களுக்கு தெரியும் நாங்கள் சின்னமனூரில் கம்பப்பகுதிக்கான கூட்டம் நடைபெற்றது அதுபோல இன்றைக்கு மார்ச் மூணு ஆண்டிப்பட்டி தொகுதிக்கான கழக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் வேற நீங்க தான் கேட்கணும் Thank பழனிச்சாமி எதுக்காக அப்படின்னா ஒரு மாபெரும் இயக்கம் புரட்சி தலைவர் உருவாக்கிய இயக்கம் இந்த தொகுதியில் கூட சட்டமன்ற உறுப்பினராக புரட்சித்தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு முதலமைச்சரானார் அதுபோல அவரது அரசியல் வாரிசு அம்மா அவர்கள் முப்பது ஆண்டுகள் இந்த இயக்கத்தை கட்டிக்காத்து தொடர்ந்து ஆட்சி பொறுப்பிலே அமர்த்தியவர்கள் அவரும் இந்த தொகுதியில் ஆண்டிப்பட்டி தொகுதியிலிருந்து சட்டமன்ற உறுப்பினரானார்கள் இன்றைக்கு பழனிசாமி அந்த மாபெரும் இயக்கத்தில் அதிர்ஷ்டத்தில் எப்படி லாட்ரி சீட்டு கிடைக்கிற மாதிரி அப்படியே லாட்ரி சீட்டு மாதிரி முதல்வர் பதவி கிடைச்சோ அது மாதிரி அதை பயன்படுத்தி இந்த கட்சியின் பொதுச்செயலாளர் பதவியை கையகப்படுத்தி வைத்திருக்கிறார் கையில வச்சிருக்கார் இலை சின்னம் பழனிசாமி கையில தான் இருக்கு ஆனால் அவர் வந்து புரட்சி தலைவர் அம்மா அவர்களின் கோட்டையாக விளங்கக்கூடிய தேனி மாவட்டத்திலேயே இது முழுகாத கப்பல் இது கரை சேர்ற கப்பல் அவர் பேசுறாருன்னா அப்படின்னா மத்தியிலேயும் இது மூழ்கக்கூடிய கப்பல் பழனிசாமி அந்த கட்சியை பலவீனப்படுத்தி வருகிறார் சுயலாபத்திற்காக வழக்குகளில் இருந்து திமுக அரசிடம் வந்து தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக திமுகவிற்கு மறைமுகமாக இரட்டைலையை உதவி செய்கின்ற விதமாக தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக அந்த மாபெரும் இயக்கம் பயன்படுத்தப்பட்டு வருகிறது என்கிறது எங்களைப் போன்ற அம்மாவின் தொண்டர்கள் மாத்திரல்ல தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் அனைவரும் பேசிக் கொள்கிற விஷயம் தான் அவர் இது மூழ்காத கப்பல் கரை சேர்ற கப்பல் அப்படிதான் நீங்க சொன்னீங்க இவ்வளவு பெரிய அவன்பாத ஆண்டு மாபெரும் ஏக்கம் மூழ்காத கப்பல் இது மூழ்கிடாதுன்னு பேசுறாருன்னா அப்படின்னா தவறாக போய் கொண்டிருக்கிறது தான் மூழ்கி கொண்டிருக்கிறதுங்கிறது தான் உண்மை இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத்தேர்தலுக்கு பின்பு நான் பல முறை உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி திரும்ப திரும்ப சொல்கிறேன் ரெட்டையில இருக்கிறது பழனிசாமி கையில பணம் இருக்கிறது பணபலம் இருக்கிறதுங்கிற காரணத்துக்காக அங்கே வாய் பொத்தி பழனிசாமிக்கு காவடி தூக்குவர்கள் இதே நிலைமை நீடித்தால் அவர்கள் யோசிக்கவில்லை என்றால் விழித்துக் கொள்ளவில்லை என்றால் இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் பின்பு பழனிச்சாமி அம்மாவின் இயக்கத்திற்கு மூடு விழா நடத்தி என்று சொல்கிறேன் இதுதான் இன்றைக்கு பழனிசாமி தலைமையிலான அந்த இயக்கத்தின் நிலவையில் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் ஆட்சி பொறுப்பில் தவழ்ந்து வந்து முதலமைச்சரான ஒரு லாட்ரி சீட்டு யோகம் மாதிரி அந்த பதவியை கொடுத்தவர்களுக்கு துரோகம் அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி மாதத்தில் ஏற்பட்ட திமுக கொண்டு வந்த நம்பிக்கை இல்லாத தீர்மானத்தில் அவருக்கு உதவி செய்து அந்த ஆட்சியை காப்பாற்றியவர்கள் யார் என்று தெரியும் உங்களுக்கு எம்எல்ஏக்களை பேசி சரி செய்து வைத்தவர்கள் அவர்களுக்கும் துரோகம் திரும்பவும் ஆட்சி காப்பாற்றி காப்பாற்றுவதற்காக உதவி செய்தவர்களுக்கு துரோகம் நான்கு ஆண்டுகள் அந்த ஆட்சி தொடர்வதற்கு பாதுகாப்பு தந்தவர்களுக்கு துரோகம் என்று வரிசையாக துரோகத்தை தவிர வேறு எதுவுமே தெரியாத பழனிசாமி இன்றைக்கு துரோக துரோகிகள் பட்டியல் எழுதிவது ரொம்ப நகைச்சுவையாக இருக்கிறது இன்னும் சொல்லப்போனால் அவருடைய அகராதியில் விசுவாசமானவர்கள் எல்லோரும் துரோகிகளாக தெரிகிறார்கள் அப்படிதான் நான் பார்க்கணும் நான் பல முறை சொல்லியிருக்கேன் வருங்காலத்தில்

அவரு எழுபத்தி ரெண்டு இயக்கத்துல இருந்து தலைவர் காலத்திலேயே சட்டமன்ற உறுப்பினரானவர்கள்லாம் இருக்காங்க எழுபத்தி ஏழுல சட்டமன்ற உறுப்பினர் எண்பது சட்டமன்ற உறுப்பினர்கள் எண்பத்தி நாலுல சட்டமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்கள்லாம் இருக்கிறாங்க அதனால தான் தான் சீனியர் அப்படின்னு அவர் சொல்றதே ஒரு பொய் என்பது எல்லோருக்கும் தெரியும்

அந்த அடிப்படையில் தான் அந்த கூட்டத்தில் நாங்கள் எங்கள் கட்சியுடைய துணைப் பதிலட்சியாளர் முன்னாள் அமைச்சர் செந்தமேலன் கலந்து சொல்லியிருக்கேன் அதை தாண்டி எதுவும் பேசினாங்கன்னா வெளிநடப்பு செய்வாங்க எங்க கட்சி எங்க கட்சி துணைப்பத அதான் பொதுச்செயலாளர் வர்றதுக்கு வாய்ப்பில்லை தலைவர் கொண்டு வந்த சட்ட அந்த பைலாக்களை சட்டத்திட்டங்களையே மாற்றிட்டாரு ஒரு முன்ன தலைவர் காலத்தில் எந்த தொண்டர் வேணாலும் பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்படலாம் இருந்தது மீறி இப்போ பொதுச்செயலாளர் வரணும்னா அவருக்கு இத்தனை மாவட்ட செயலாளர்கள் ஆதரவு வேணும் அப்படிங்கிற மாதிரி அப்ளிகேஷன் போடுறதுக்கு அந்த ரூலையே தலைவர் வைத்திருந்த சட்டத்திட்டத்தையே மாற்றி அமைத்து விட்டார் அது அமைச்சிட்டு நீங்களும் சொல்றதே அவங்களை தொண்டர்களே ஏமாற்றுகின்ற தான் பழனிசாமி எது பேசினாலும் நரித்தனமாக தயவஞ்சகமாக அடுத்தவர்களை ஏமாற்றுவதற்கான வார்த்தையாக தான் இருக்கும் அவர்கள் அனைவரும் ஓரணியில் திரண்டால்தான் சக்தி திமுக வீழ்த்த முடியும் மீண்டும் அம்மாவின் ஆட்சி தமிழ்நாட்டில் ஒரு நல்ல ஆட்சி வர முடியும் கருத்து அது அம்மாவின் தொண்டர்கள் எந்த கட்சியில் இருந்தாலும் இன்றைக்கு பிரிந்திருந்தாலும் அவர்கள் உணரத் தொடங்கிவிட்டார்கள் யாரோ ஒரு சிலரின் பதவி வெறிக்காக சுயநலத்திற்காக இன்றைக்கு அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஓரணியில் திரள்வது தடுக்கப்பட்டு வருகிறது அது உறுதியாக முறியடிக்கப்பட்டு விடும் என்று நம்புகிறேன் அதனால தான் சொல்றேன் ரெட்டை இலை பழனிச்சாமிட்ட இருக்கு படபலம் இருக்குன்னு சொல்லி தங்களை தாங்களே கொண்டு அவருக்கு காவடி தூக்குபவர்கள் நாளைக்கு வருத்தப்படுகின்ற படக்கூடிய சூழ்நிலை வரும் அதைக்காக ஒழுங்காக முடிவெடுங்கள் யோசித்து முடிவெடுங்கள் என்று சொல்கிறேன் அவ்வளவுதான் அம்மாவின் ஆட்சி வரணும்னா எல்லாரும் ஒரு இணையில் இணையணுங்கிறது ஒரு அணியில் இணைய வேண்டும் என்பது அது தேசிய ஜனநாயக கூட்டணி ஆதரவோடு அம்மாவின் ஆட்சியை அமைக்க முடியும் எங்களது நம்பிக்கை அதனால அம்மாவின் உண்மையான தொண்டர்கள் அது உணர்ந்து வருகிறார்கள் அது நடைபெறும் என்று நினைக்கிறேன்

சார் என்ன சீமான புதுசாக என்ன பண்ணிட்டு இருக்காரு நீதிமன்றமே சொல்லிவிட்டது இந்த வழக்க நீங்கள விட்ரா பண்ண முடியாது தள்ளுபடி செய்யணும் அப்படின்னு சொல்லி திரு சீமான் அவர்கள் போட்ட இதுலையே வர முடியாது வழக்கு தொடுத்தவங்களே குற்றச்சாட்டு சொன்னவங்களே இருந்தாலும் ட்ரா பண்ணுற அளவிற்கு இது இல்லை ரொம்ப கடுமையான குற்றச்சாட்டுகள் இருக்கு அதனால் நீதிமன்றம் இதை விசாரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் பல கருத்துக்களை சொல்லியிருக்கு அதெல்லாம் விழாவாரியாக சொல்லத் தேவையில்லை அதனால சட்டத்தின் முன்பு சீமான் அவர்கள் அவர் தான் மடியில் கன இல்லை என்றால் அதை எதிர்கொள்வதுதான் ஒரு நல்ல வழிமுறையாக இருக்கும் இல்லை அவங்களுக்கு ஏதாவது பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இருக்கலாம் அதனால மத்திய அரசு கொடுக்குது எங்களுக்கு எல்லாம் ஒன்னும் பாதுகாப்பு இல்லை தமிழ்நாட்டு மக்களே பாதுகாப்பு அதனால எங்களுக்கு எல்லாம் தேவையில்லை என்பதுதான் எங்களுடைய இது ஒரு திசை திருப்பும் போராட்டம் இந்த ஆட்சியில் தினமொரு கற்பழிப்பு தினமொரு ஒரு கொலை கொள்ளை சிறுமிகள் முதல் வயது முடிந்த பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை எங்கு பார்த்தாலும் கஞ்சா போன்ற போதைப் பொருட்களின் நடமாட்டம் பள்ளி கல்லூரிகளுக்கு அருகில் கூட போதை மருந்து விற்பனை இதெல்லாம் தடுக்க முடியாத துருபிடித்த இருப்பு கரத்தை கொண்டு இந்த முதலமைச்சர் தவித்து வருகிறார் இன்னும் சொல்ல போனா அராஜகம் பெருகி வருது உலகத்திலே பார்க்கிறோம் அந்த மாவட்ட செயலாளர் பேசுகிற பேச்சு இதுதான் திமுகவின் மனநிலை இன்னும் அடுத்த கட்டமாக இன்னும் ஒரு தான் இருக்கு முதலமைச்சர் சொன்ன மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளில் தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றவில்லை அதனால இதெல்லாம் திசை திருப்புவதற்காக மத்திய அரசாங்கம் அறிவித்திருக்கிற மும்மொழிக் கொள்கையை தேவையில்லை என்றால் தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கையே போதும் என்று நாம் முடிவெடுத்து விட்ட பிறகு ஹிந்தியை திணிக்கிறார்கள் திணிக்கிறாங்கன்னு சொல்லி மக்களை திசை திருப்பதுக்காக போராட்டம் பண்றாங்க இது போக்குவரத்து இடைச்சலா இருக்கு காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும் முதலமைச்சர் போகிற கோடி நிதி கொடுத்தாலும் வேணான்னு சொல்றதை விட்டுட்டு அவங்க அப்பாவுக்கு நாணயம் வெளியா மத்திய அமைச்சர் தேவைப்படுது அவங்க அப்பாவுடைய செலவு திறக்கிறதுக்கு துணை ஜனாதிபதி தேவைப்படுது அவங்க அலுவலக திறப்புக்கு உள்துறை அமைச்சர் வேணும் அதுபோல அவங்களுடைய நிகழ்ச்சிகளுக்கு பிரதமர் வரணும்னு கேட்கிறவங்க தமிழ்நாட்டு மாணவர்கள் நலன் கருதி இங்கே இருமொழிக் தான் வேண்டும் என்ற முடிவெடுத்த பிறகு பிரதமரை போய் பார்த்து எங்களுக்கு நிதியை கொடுங்க மும்மொழிக் கொள்கை வந்திருக்கிறதுனால அந்த நிதியை எங்களுக்கு அதன்படி கொடுக்க வேண்டிய நிதியை நீங்க எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி அவரை போய் அணுகுவதை விட்டுவிட்டு இங்க ரோட்ல நின்று போராட்டம் பண்றதுல எந்த பிரயோஜனமும் இல்லை அவர் பேசுறது அது பக்கத்தில் பெண்களை எல்லாம் நிறுத்திக் கொண்டு அவர் பேசுறது உண்மையாக நமக்கு எல்லாம் கூச்சமா இருக்கு அப்படிதான் அங்க கூட நிக்கிற பெண்கள் அதை தாங்கிக் கொண்டு அவர் கவனிச்சாங்களா என்னன்னு தெரியல அவர் பேசுவதெல்லாம் இப்ப வந்து அவர் பதஸ்கத்தில் ஏதோ வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறார் இது ஒரு அரசியல் கட்சி தலைவரா நாம எல்லோருக்குமே தான் இருக்கு அதுதான் இன்றைக்கு நிலை அவர் பேசுவதையெல்லாம் காது கொடுத்து கேட்கவும் இது அவரை அவரே அவர் வீழ்த்தி கொள்கிறார் தான் நினைக்க வேண்டியது சரி சிங்க எது சிக்காது டாட்டு போட்டு நிக்காத உடா தாங்க எதுக்கண்டாண்டா வண்டா